உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு, கொழுப்பு, நெஞ்சழுத்தம் இருக்கும். ஆ? நான் விஜயை கேட்கல சார். விஜய் அவரா பாவம் மனசு வந்து போனா போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலை சொல்றதுக்காக கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காப்புல சார். எல்லாரும் கிளம்பி போறாங்க, ஒரு பதினோரு பேர் மட்டும் போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காங்க. என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இருக்கு இவங்களுக்கு. ஆ? ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வெக்கம், மானம், சூடு, சொரணை, அந்த செத்து போனவங்களுக்கான அந்த வருத்தம் இதெல்லாம் இருக்கா? போனவங்களுக்கெல்லாம் இல்லையா? நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு போகிறதுக்கு என்ன நோகுது? என்ன நோகுது? உங்களை என்ன கஷ்டப்படுத்துறாங்க? இந்த ஸ்லீப்பர் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ரெசார்ட்டில் ரூம் புக் பண்ணியிருக்காங்க, என்ன வேணுமோ சாப்பிட சொல்லி ஆர்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. பத்தாததுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வச்சு உங்களுக்கெல்லாம் வந்து ஆறுதலை அள்ளி தர போறாரு. உங்களுக்கு என்ன குறை வச்சாருன்னு கேட்குறான். போலாமா? இப்போ நீங்க மாட்டு திரு திருப்புன்னு போகாம போயிட்டீங்கன்னா பதினோரு பேர் வரலையேன்னு சொல்லி மறுபடியும் அவர் உள்ள போயிட்டு லாக் பண்ணிட்டாருன்னு வச்சுக்க, மறுபடியும் அந்த மனுஷனை எப்பயா வெளில கூட்டி வருது? எப்படி வெளியில கூட்டிட்டு வருது? எத்தனை நாளைக்கு தான் கட்சியை ஏரோப்ளேன் மோட்லயே மெயின்டைன் பண்றது? ஆக்டிவ் ஆக வேண்டாமா? உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப தவறு சார். இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது. ஆ? இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே முத முறையா செத்து போனவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற ஒரே கட்சி நம்ம கட்சியாக தான் இருக்கும். அது ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, எதுக்கு பயந்தாரு, ஏன் இப்போ இந்த நாடகத்தை நடத்துறாங்க, இது எல்லாத்துக்கும் இன்னொரு காரணம் இருக்கு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. தவெக கட்சிக்காரங்களாம் ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காங்க ஒரு ஆளை. இப்படிப்பட்ட ஐடியாவை கொடுத்த அந்த போண்டா அவன் எங்கடா இருக்கான்? எவன்டா இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தது? எங்களால் இனிமே வெளியில தலை காட்ட முடியுமாடா? இன்னும் எவ்வளவு தான் சார் நாங்கள் முட்டு கொடுக்கறது? உண்மையில ரொம்ப தவிச்சு போய் கிடக்குறாங்க அந்த கட்சியுடைய தொண்டர்கள், அரசியல் ஓரளவுக்கு தெரிஞ்ச தொண்டர்கள். வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டு வச்சு நல்லா வாங்க வந்து அள்ளி முழுங்கிட்டு சாப்பிட்டு சந்தோஷமா போங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அழைக்கிறவங்கள கேள்விப்பட்டிருக்கோம். உங்கள் வீட்டில் இலவு விழுந்துருச்சா? கவலைப்படாதீங்க, உடனே கிளம்பி வாங்க, என் வீட்டுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக உட்காந்து அழுதுட்டு உங்கள் குறையெல்லாம் கொட்டிட்டு நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிற முத ஆளை இப்போ தான் சார் பார்க்குறேன். இது வரைக்கும் நானும் ஆறுதல் சொன்ன எவ்வளவோ பேரை பார்த்துருக்கேன், இப்படி ஆறுதல் சொன்ன ஆளை பார்த்ததே கிடையாது. அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவர் விஜய் சொன்னாப்புல, என்ன சொன்னாப்புலன்னா, இருக்கிற எல்லா இவங்க பண்ணுற மாதிரி பழைய அரசியல் நான் பண்ண மாட்டேன், ஒரு புது அரசியல் நான் பண்ணுவேன். நான் பண்ண போகிற அரசியலை பார்த்து நீங்களே ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்கன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லி தான் வந்தார். மாற்று அரசியல் இதைத்தான் நைட்டு பூரா மாட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரியே அவரோட அந்த மாற்று அரசியல் இருந்துச்சு. முதல் முறையாக இது வந்து செத்தவங்க வந்து எங்கேயோ செத்தவங்க இல்லை, எதுக்காகவோ செத்தவங்க இல்லை, அவருக்காக செத்தவங்க, அவர் இருக்கும்போது செத்தவங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்க வீட்டுக்கு கூட போக முடியாத அளவுக்கு சார் அந்த அளவுக்கு தன்னுடைய தன்னை வந்து அரசியல் பணியில் முழுசாக அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. டைம் கிடைக்கல போல. இருபத்தி ஏழு நாள் ஆச்சு சார் இதுக்கு. இந்த கேவலம் வேற எங்கேயாச்சும் நமக்கு நடக்குமா யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி யாராச்சும் இதுக்கு முன்னாடி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? இப்போ அவர் கூப்பிட்டு அவர் கூப்பிட்டது கூட தப்பு இல்லை, ஆனால் கூப்பிட்ட உடனே கிளம்பி போயிருக்காங்க பாருங்க. ஆறுதல் சொல்ல போகிறோம், என்ன ஆறுதல்? இருபத்தி ஏழு நாள் கழிச்சு நீ என்னத்தை ஆறுதல் அவங்களுக்கு இருந்துச்சு? அவங்களே மறந்துருப்பாங்க. மறந்துருக்கிறத மறுபடியும் நீ ஞாபகப்படுத்தி அவங்கள அள வச்சு வேடிக்கைப்பா. அங்கெல்லாம் அழுதது பத்தான்னு சொல்லி ஓ முன்னாடி உட்காந்து அழுதாத்தான் உனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். இல்லை இல்லைப்பா எனக்கு தெரியல, ஒரு ஃபோட்டோ இருக்குது, இங்கேருந்து போனவங்க அத்தனை பேர் ஆறுதல் வாங்க போன மாதிரி தெரிலப்பா. நிஜமா தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இதுதான் நெசம். அதாவது போவோம், கூட்டிகிட்டு போகிறாப்புல, நாம் எங்கே போயிட்டு நம்ம நினச்சா இனிமேல் அவரை பார்க்க முடியுமா? இந்த ஒரு வாய்ப்பு தான், இதுக்கப்புறம் அவரை நம்மளால் பார்க்கவும் முடியாது. போவோம், போயிட்டு ஜாலியாக போயிட்டு ஒரு நாள் இருந்துட்டு ரெசார்ட்டில் இருந்துட்டு அவரையும் பார்த்துட்டு என்ன ஒரு ஃபோட்டோ வச்சு வீட்டில் பிரேமை மாட்டி வச்சுக்குவோம். இதுதான் அவங்களோட ஒரு எண்ணமாகவே இருக்கும் சார். இதில் வேற பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தே இது நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அவர் பயந்துக்கிட்டெல்லாம் வரல, பர்மிஷன் தர மாட்டேன்ட்டாங்க. என்ன பர்மிஷன் தர மாட்டேன்ட்டாங்க? எத்தனை தடவை நீங்கள் போய் பர்மிஷன், ஏற்கனவே அவர் கேட்ட பர்மிஷன் என்ன லட்சணத்தில் இருந்துச்சுன்னு தெரியும்ல உங்களுக்கு. அவர் என்ன பர்மிஷன் கேட்டாப்புலன்னா, நான் போகிறப்போ ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் மனித நடமாட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டாப்புல. இது அவர் பர்மிஷன் கேட்குற மாதிரி தெரியல, அவர் ஆர்டர் போடுற மாதிரி போடுறாப்புல. நான் வர்றேன், இந்த ஏற்பாடெல்லாம் நீ பண்ணி வச்சிருந்தீன்னா நான் ஆறுதல் சொல்லிட்டு வர்றேன். இப்போ நீ ஆறுதல் சொல்ல வர்றியா இல்லை அதிகாரம் பண்ண வர்றியான்றது அவனுக்குள்ளே தெரிய மாட்டேங்குது. சார் நீங்கள் இன்னும் சிஎம் எல்லாம் ஒன்றும் ஆகலை, உங்களை எல்லாரும் கோட்டைக்கு வந்து பார்க்குறதுக்கு. நீங்கள் கோட்டைக்கு போகிறதுனா வீட்டு வாசப்படியெல்லாம் ஏறித்தான் ஆகணும். அந்த சொல்லிட்டாங்க கரூரில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, கரூரில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க எதிர்கட்சிக்காரங்க, அதாவது இப்போ இருக்க ஆளுங்கட்சிக்காரங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. சரி இருந்துட்டு போகுது, திருச்சிக்கு வா, நாமக்கல் வா, குளித்தலை வா, இல்லை அந்த பக்கம் சேலத்துக்கு போ, ஏதாச்சும் ஒன்று. உனக்கு இடமே இல்லை, பனையூரில் மட்டும்தான் இடமா சார்? இதில் இன்னொரு கொடுமை தெரியுமா, ஒரு மனுஷன் அங்கே அந்த அந்த நட்சத்திர விழிக்கு எங்கேயோ போயிருக்காப்புல. போகிறப்ப அவர் வந்து உன் வீட்டில் யாருமே சாவலையே, நீ எதுக்கு உள்ளே வந்தேன்னு சொல்லி அவரை உள்ளே விடாம உள்ளே விடாமல் வெளியில் உட்கார வச்சுருந்துருக்காங்க சார். அதுக்கப்புறம் அவர் யோ என் பையன் செத்து போயிட்டான், உண்மையிலே செத்துட்டாயா என் பையன் செத்து, இங்கே பாரு சர்டிஃபிகேட்டு சர்டிஃபிகேட்டை காமிச்சதுக்கு அப்புறம் தான், டெத்து சர்டிஃபிகேட்டை காமிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மனுஷனை உள்ளேயே கூட்டி கொண்டு போய் விட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு இல்லை இவங்க கூ நீங்கள் தானே ஏற்றிட்டு வந்தீங்க, வேறு எதுவும் இல்லை. இதில் ஒரு பதினோரு பேர் போகலை சார். அந்த பதினோரு பேர் ஏன் போகலைன்னா ஒரு மாதம் கூட ஆகலையா. உண்மையிலே அவருக்கு எங்கள் மேலே ஒரு அக்கறைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவர் எங்களை வந்து பார்த்துருக்க வேண்டாமா? நாங்கள் என்ன அவ்வளவு கேவலமான ஆளாவாக போயிட்டோம்? இல்லை எங்களை வந்து பார்க்குறதுல அவருக்கு வேறு என்ன பிரச்சனை? அதாவது மண்டபம் கிடைக்கல, பர்மிஷன் கிடைக்கல, என்னென்னமோ லொட்டு லொசு கலந்துடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் அந்த நாற்பத்தோரு பேரில் ஒரு முப்பது பேர் கிளம்பி போனாங்க, மீதம் உள்ள பத்து பேரை கொண்டு அங்கே வச்சு பார்த்தாங்கன்னா அந்த பத்து பேர் கேட்க ஒரு வார்த்தை கேட்டாங்க, உங்களால் தான் சார் போச்சு, ஒரு பேச்சுக்கு உங்களால் போயிடுச்சு, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம், நீங்கள் இப்படி ப இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, எங்கள் குடும்பம் போனது போயிட்டு போகுது, இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டாங்கன்னா அங்கனுக்குள்ளே என்ன பண்ணுவாப்புலன்னு நினைக்கிறீங்க அங்கனுக்குள்ளே? ஸோ அவர் ஃபில்டர் அவுட் பண்ணுறாரு யார் யாரெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்காங்க. ஏன்னா அவர் இங்கே காசை கொடுத்ததுக்கு அப்புறமே நிறையா இந்த இது செட்டப்புகள்லாம் நடந்துச்சு. அதாவது போனால் என்ன வந்தால் என்ன, ரெண்டு புள்ள தானே போயிட்டு போகுது, என் தம்பி தானே செத்து போகிறான், தளபதி வந்து மனசு வருத்தப்பட்டால் நாடு தாங்குமா, தமிழ்நாடு தாங்குமா, அவர் இப்படிலாம் இருக்கக்கூடாது, மறுபடியும் எந்திரிச்சு போகணும், ஏதோ எங்கள் வீட்டில் தானே இளவு விழுந்துச்சு பரவாயில்ல, அவருக்கு கொடுக்கத்தானே இந்த உசுர் இருக்குது, எங்களுக்கு சந்தோஷம்தான். இந்த ஸ்கிரிப்டெல்லாம் இங்கே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க சார். அதெல்லாம் போனதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து அவருக்கு கொஞ்சம் தைரியமே வருது, பரவாயில்ல இப்படி தான் பாலிடிக்ஸ் பண்ணணும் போல். ஆனால் அவர் சைடில் இருக்க எந்த ஒரு பிரச்சனையுமே இது வரைக்கும் யாரும் எடுத்து எங்கேயுமே பேசுனதில்லை. இப்படி ஒரு ஐடியாவை உள்ளுக்குள்ளே கொடுத்து யோசிச்சு பாருங்களேன், கொந்தளிச்சிருக்க மாட்டாங்க. அவன் அவன் அலர் தான் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவனும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டே இது வரைக்கும் நீங்கள் பண்ணது கூட பரவாயில்லடா, ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது நாங்கள் எப்படி தான் சமாளிக்கிறது, எல்லாரும் எங்களை கேவலமாக கேட்பாங்க, கேவலமாக பார்ப்பாங்க, அசிங்கமாக சிரிப்பாங்கடா, இதை எப்படிப்பா நாங்கள் உங்களுக்குள்ள உங்களுக்கு புரிய வைக்கிறது தெரியாமல் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க போல். முதல் முறையாக சார் இது வரைக்கும் என்ன அதை பாதிக்கப்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அரிசி பருப்புலாம் கொடுத்தாப்புல, அது கூட பரவாயில்ல, அது ஏதோ ஒரு வேற ஏதோ ஒரு பிரச்சனை அதனால தூக்கி கொண்டாந்து கொடுத்தாப்புல. ஆனால் இதுக்கு நீங்கள் அவங்கள கூப்பிட்டு வச்சு என்னத்தை கேட்க போறீங்க? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு என்ன சொல்லி அவங்க வர்றதை பார்த்தா உங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வர்ற மாதிரியா தெரியுது. நீங்கள் போய் அதை பார்த்துருந்தீங்கன்னா அவங்க இதில் வேற கேட்குறாங்க, ஏன் அவரை பார்த்தா என்ன, அவருக்கு எங்கே வசதியோ அதை அங்கே வச்சு பார்ப்பாரு, உங்களுக்கு என்ன அவசியமா இதை கேட்குறாங்க. எங்கே வசதியோ அங்கே அவரை வச்சு பார்ப்பாரா? உன்னை யார் அரசியலுக்கு வர சொன்னா? இருக்கிறது போதும், இருக்கிற கட்சியை ஆண்டா போதும், நீ எல்லாம் அப்புறமா வா, இந்த கட்சியெல்லாம் எந்த கலைஞ்சு போனதுக்கப்புறம் நீ அப்புறமா வான்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி தெரியும்? உன்னை யார் இப்போ கட்சியை ஆரம்பிக்க சொன்னா கேட்கலாமா?
இல்லை சார் அதை கேட்கலாமா? இப்போ உன்னை யார் கூட்டம் நடத்த சொன்னா? கரூரில் உன்னை யார் வரட்டிக்கிட்டு வர சொன்னா? இப்போ பேசாமல் இருக்க வேண்டியதானே? உன்னை யார் வர சொன்னா? உன்னை யாரா அழுதாங்களா? கரூர் மக்கள் விரதம் இருந்தாங்களா? உண்ணாவிரதம் இருந்தாங்களா? தீ மிதிச்சாங்களா? இல்லை ஏதாச்சும் வேண்டுதல் பண்ணி ஒட்டு மொத்தமாக வந்து உன் பனையூர் வீட்டு வாசலில் உட்காந்து படுத்து கிடந்தாங்களா என் ஊருக்கு வரணும்ட்டு? எதுக்கு போன? இல்லை இப்படிலாம் எல்லாரும் கேட்க தோணும்ல சார். ஒரு தலைவர் என்ன சார், அதான் நீங்கள் அவங்கள்ட்ட அதை எதிர்பார்க்குற, அவர் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுகிறதே ரொம்ப அபூர்வம். கண்ணுக்கு முன்னாடி செத்து போனவங்களை பார்த்துட்டு அப்படியே கண்டுக்காமல் ஓடி போனவங்கள்ட்ட வேறு நீங்கள் என்ன எதிர்பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். இவ்வளவு தான். வருத்தத்தில் அவர் இருக்கார், துக்கத்தில் அவர் இருக்கார், எப்படி ஃபேஸ் பண்ணுறது இல்லை. இப்போ நாளை எப்படி சிஎம்ஏ ஆகிட்டேன்னு வச்சுக்கேன், ஒரு பேச்சுக்கு நாளை எப்படி சிஎம்ஏ ஆகிட்டேன்னா பாதிக்கப்பட்ட மக்களை உன் நீ நேரில் போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடுன்னு சொல்லி அத்தனை பேரையும் உன் வீட்டுக்கு வர சொல்லுவியா என்ன? நல்ல வேளை பாடியை தூக்கிட்டு வாங்க, அப்போ தான் பர்மிஷன் தருவேன்னு சொல்லாமல் இருந்தாங்க. இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம் சார். இது எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு சட்டத்தை இப்போ அவங்க கரூருக்குள்ளே நிறைய விசாரிச்சிருக்காங்க. அழுத்தம் இழுத்தம்லாம் ஒன்றுமே கிடையாது. உன் ஆள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் உடச்சி உடச்சிட்டு போயிட்டானா சேதாரம் ஆச்சுன்னா அதுக்கு நீ தருவியா? அதைத்தான் அவங்க கேட்டிருக்காங்க. நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம மண்டபத்துக்குள்ளே உள்ளே பூந்து, ஏன்னா என்ன சொன்னாலும் இது எதுவும் கேட்க போகிறது இல்லை. மறுபடியும் அவன் முன்னாடி தான் போய் அவ அவர் பின்னாடி தான் போய் திரிய போகிறாங்க. அப்படி போய் திரியிறப்ப எவனாச்சும் ஒருத்தன் மண்டபத்துக்குள்ளே செத்து போனால் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நல்ல காரியம் பண்ண எவனாச்சும் ஒருத்தன் வருவானா? எவனாச்சும் ஒருத்தன் ஒரு மண்டபம், ஒரு கல்யாணம், காது ஒத்து, சடங்கு ஏதாவது ஒன்று அந்த மண்டபத்தை எடுப்பான் எல்லாம் என்ன முடியாது இல்லை ஒன்றுங்க. அதெல்லாம் இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் பின்னாடி ஒன்றும் தெரியாமல் ஒரு கூட்டம் தெரியுது இல்லையா? என்னன்னே தெரியாது. எதுக்கு இவர் வந்து சிஎம் ஆக்கணும்? நாட்டில் என்ன பிரச்சனை, எதுக்காக பிரச்சனை, முதல்ல இவர் பிரச்சனை என்ன, உள்ளே இருக்கிற பிரச்சனை அது இதுவே அவங்களுக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது. என்ன அதாவது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் சார். இருக்கிற எல்லாரும் போனால் அனுமதி, உனக்கு எதுக்கு அனுமதி? இப்போ நீ போராட்டம் பண்ண போனால் அனுமதி வாங்கணும், ஆர்ப்பாட்டம் பண்ண போனால் அனுமதி வாங்கணும், இல்லை வேற ஏதாச்சும் உன்னால் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு நினச்சா அதை அனுமதி வாங்கணும். எவன் அனுமதி உனக்கு தேவைப்பா? அவங்கள போயிட்டு பார்த்து ஆறுதல் சொல்கிறதுக்கு சொல்லுங்கள். உங்களோட பர்மிஷன் தான் தேவை. உங்களுக்கு அந்த மனசு இல்லை, உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு பயம். எவனாச்சும் ஏதாச்சும் ஒரு வார்த்தை தப்பி தவறி எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தாங்க முடியாது. உண்மை அது. அதுக்கப்புறம் அரசியலே அவங்களுக்குள்ள பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா மக்கள் விஜய் பக்கம் அப்படின்னு ஒட்டு மொத்தம் நின்றுடுறாங்க. எந்த மக்கள் விஜய் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்றது இது வரைக்கும் யாரும் தெரிய மாட்டேங்குது. பனையூரில் மட்டும்தான் தான் நல்லா தா ஒருவேளை தவெக ஜெயிச்சிச்சுன்னா பனையூர் தான் தமிழ்நாடு மேப்பு, நல்லா தெரிஞ்சுக்க. இப்போ இருக்க தமிழ்நாடு மேப்பு தமிழ்நாடு மேப்பு கிடையாது. தூக்கி கொண்டு வச்சுருவாங்க. இப்போ இந்த போனவங்கள்ல அந்த ஒரு முப்பது பேர் போனாங்கல்ல, அந்த முப்பது பேர் போனவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ உண்மையிலே ஒரு விஜய் பண்ணுற அந்த அரசியல், அதான் நம்ம உள்ளே போனால் மறுபடியும் அவரால் வந்து மேற்கொண்டு எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்னு நினச்சி பயந்து மனுஷன் அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு வச்சு இன்னொரு இடத்துல வச்சு மீட்டிங், அது என்ன மாவட்ட செயலாளர் கூட்டமா இல்லை கட்சி நிர்வாகிகள் கூட்டமா, அவங்கள கூப்பிட்டு வச்சு கூட்டம் கூட்டி இரங்கல் கூட்டம் எப்படி தெரிவிப்பேன்? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவர் பண்ணுறது சரியா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. அப்புறம் எனக்கு இன்னும் ஒரே ஒரு டவுட்டு, இது வந்து ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கிற டவுட்டு. இப்போ இவர் அங்கே போனால் கூட்டம் கூடும், அங்கே வந்து மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை ஆகும் அப்படின்னு நினச்சா அவர் போகாமல் அங்கே இருக்கிறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. அடுத்தடுத்து மாநாடு, பொதுக்கூட்டம், பிரச்சாரம், எந்தெந்த தொகுதி போறீங்களோ அந்தந்த தொகுதியிலேருந்து ஆளை தூக்கி கொண்டாந்து பனையூரில் வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் அவங்கள கூட்டி கொண்டு போய் வீட்டில் விட்டுருவீங்களா என்ன? வெளியில் வரவே மாட்டியலா? எனக்கு அது ஒரே டவுட்டு தான். இதுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறேன்? இது அதான் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் ஆகிட்டு மறுபடியும் ஒரு மறுபடியும் நீங்கள் வந்தால் கூட்டம் கூடாதான் என்ன? அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ அவன் பர்மிஷன் கொடுக்கலாம், அப்போ என்ன பண்ணுவீங்க? இது வரைக்கும் பர்மிஷன் கேட்டியலா இல்லை இன்ஃபர்மேஷன் சொன்னியலா? இல்லை எல்லாமே இருக்குல்ல. இவங்க பண்ணுறதுல சைலண்ட்டாக இருக்கிறது பவர்ஃபுல் நினச்சிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அரசியலை எப்படி சார் சைலண்ட்டாக இருந்து சாதிப்பு? எனக்கு புரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் வெளியில் படப்பிடிப்பு போனார், வந்தார், நெல்லையில் ஏற்கனவே படப்பிடிப்பு போனார், அந்த ஃபோட்டோலாம் எடுத்துருப்பா பார்த்துருப்பீங்களா? அப்போல்லாம் யாருக்கிட்ட பர்மிஷன் கேட்டீங்க? யார் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணா? ஏன் அதை இப்போ பண்ணி தொலைக்க வேண்டியதானே? அது போய் அது பார்க்கறதுக்கு உங்களுக்கு நோகுது இல்லையா? அங்கே போய் பார்த்தா பிரச்சனை என்ன ஆகுன்னு ஒரே ஒரு பிரச்சனை தான் வரும். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் எவனாச்சும் ஒருத்தன், ஏன்னா எல்லாமே லைவ் அடிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க, எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒன்று பேசிட்டாங்க அப்படின்னா அது அவருக்கு அதுக்கப்புறம் அவரால் வந்து அந்த குற்ற உணர்ச்சி அவரை வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளவுதான், வேறு எதுவும் இல்லை. நன்றி.